India முழுக்க நாளைக்கு நோன்பு வைக்கிறதுக்காக எல்லா முஸ்லிம்களும் முதல் நோன்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா எதிர்பார்ப்பா இருக்கக்கூடிய நேரத்துல பாஜகவுடைய தரப்புல இருந்து திடீர்னு ஒரு செய்தி, நாங்க இப்ப caa சட்டத்தை இப்போ உடனே நாங்க நடைமுறைப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு அறிவிப்பு. நீங்க எல்லாம் நோன்பு வைக்கிறது காத்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்தாங்க உங்களுக்கு ramadan பரிசு அப்படிங்கிற மாதிரி முஸ்லிம்களுக்கு மட்டுமே எதிராக இருக்கக்கூடிய அந்த caa சட்டம் தற்போது முதல் அமலுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுல இருந்து இப்போ ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியா இருக்குது. பொதுவாகவே இது ஒரு ஆர் எஸ் எஸ் பாணி. ஏன்னா ஒரு எந்த ஒரு மதமா இருந்தாலும் அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க மதத்துக்காக ஒரு பண்டிகை வரும்போது ஒரு கொண்டாட்ட மனநிலை, ஒரு அமைதி மனநிலை, ஒரு ஆன்மீக சிந்தனை எல்லாம் அவங்க இருக்கிறது வழக்கம். அப்ப அப்படியேப்பட்ட நேரத்துல இந்த ramadan வரும்போது இந்த முப்பது நாளுமே ஒரு ஆன்மீக மனநிலையில, ஒரு அமைதி மனநிலையில, ஒரு சந்தோஷ மனநிலையில இருப்பாங்க. ஆனா பாஜக என்ன செய்வாங்கன்னா, இந்த அமைதி இந்த சந்தோஷம் உனக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க எப்பவுமே நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், ஒவ்வொரு ramadan ஒரு பாஜக தரப்புல இருந்து ஏதாவது ஒண்ணு வரும். ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல விடிஞ்சா நோன்பு வைக்கணும் அப்படின்னு இருக்கும்போது திடீர்னு மோடி வந்து அறிவிப்பு கொடுக்குறாரு, நாளை முதல் மாட்டு இறைச்சி யாருமே சாப்பிடக்கூடாது, இறைச்சிக்காக பசுக்களை யாருமே அறுக்கக்கூடாது, நான் தடை போடுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு நைட்ல திடீர்னு வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த ramadan எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அப்புறமா அந்த அந்த உத்தரவை வாபஸ் வாங்கினாங்க. இதுல ஆர் எஸ் எஸ் சிந்தனை உள்ள நிறைய பேர் இதை சொல்ல செய்யறதை பார்க்க முடியும். ஒரு தடவை ramadan நோன்பு ஒண்ணு அன்னைக்கு தினமலர்ல இருந்து ஒரு கார்ட்டூன் வெளியாகுது. ஒரு ஒரு உருவம், ஒரு கார்ட்டூன் வரைஞ்சிட்டு அதுல தலையில தலப்பாக போட்டிருக்கிற மாதிரி அந்த உருவம் தான் முகமது நபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்ட்டூனோட தலப்பாவுக்கு மேல வெடிகுண்டுகள் வச்சிருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை தினமலர் ஒரு தடவை வெளியிட்டு, இதே மாதிரி அந்த தினமலருக்கு எதிராக அந்த நிறைய டைம்ல பெரிய அளவுல போராட்டம் நடத்தி நோம்போட போய் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்துல போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ramadanல பார்த்தோம்னா இந்த கல்யாண ராமன் சொல்லக்கூடிய ஒரு விஷ சங்கி, அவன் அதே மாதிரிதான் முகமது நபியை பத்தி ரோட்ல ரெண்டா ரொம்ப அசிங்கமா தரக்குறைவா பேசின அந்த சம்பவம், அதுவும் கரெக்டா ramadan நேரத்துல. ஏன்னா ramadan நேரத்துல இவங்க வந்து ஒரு அமைதியா இருக்கக்கூடாது, இவங்களை எதையா தூண்டி விடணும், இவங்களை வந்து ஒரு எப்பவுமே ஒரு பதட்டத்துல வைக்கணும் அப்படிங்கிறது இவங்க வழக்கமா செய்யறது வழக்கம். அதோட ஒரு வழக்கமா தான் இப்ப விடிஞ்சா நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா முஸ்லீம்களும் ஒரு எதிர்பார்ப்பா இருக்கிற நேரத்துல நீ எதிர்பார்ப்பா இருக்காத, இந்தா புடி caa சட்டம் தற்போது முதல் அமலுக்கு வருதுன்னு சொல்லி இப்போ திடீர்னு ஒரு தீயை கொளுத்தி போட்டிருக்காங்க. இதையும் தாண்டி இவங்க caa சட்டத்தை இப்ப அவசர அவசரமா கொண்டு வரதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பாஜக இப்ப தோல்வி அப்படிங்கிறது உறுதியாகி போச்சு கிட்டத்தட்ட. ஏன்னா அவங்களோட பேர் இப்ப எல்லா இடங்களையும் கெட்டு போய் கிடக்குது. தேர்தல் பத்திரத்தோட விஷயத்துல பாஜகவோட பேர் ஃபுல்லா நாரி போச்சு. இப்ப அந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விவரங்கள் வெளியில வரும்போது பாஜகவுக்கும் அவங்க கூட்டாளிகளுக்கும் பெரிய அடி விழுவும். இன்னைக்கு நடந்த sbi சம்பந்தமான விஷயத்திலுமே பாஜகவுக்கு அவங்க பெரிய ஒரு அடி விழுந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. அப்ப இப்படி எல்லா பக்கமும் அடி விழுந்துட்டு இருக்குது. இவங்க கடைசி ஆயுதமா கடவுளை தான் எப்பவுமே கையில எடுப்பாங்க. இப்போ என்னன்னா ராமர் கோயிலை வச்சு அவங்க பெரிய கணக்கு போட்டிருந்தாங்க, ராமர் கோயிலை வச்சு மட்டுமே நம்ம ஜெயிச்சிடலான்னு. ஆனா எதிர்பார்த்த அளவுல ராமர் கோயில் உங்களுக்கு கை கொடுக்கல. மக்கள் யாருமே இனியும் மதத்தை பார்த்து ஓட்டு போடுறது அப்படிங்கிற மனநிலையில இன்னைக்கு மக்கள் இல்ல. இன்னொரு பக்கம் இந்திய கூட்டணி வலுவா இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் பாஜகவுக்கு ஒரு பெரிய ஆபத்தா இருக்கு.
இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப பாஜக வந்து பல எம்பிகள் ராஜினாமா பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம், ராஜஸ்தானுடைய பாஜக எம்பியா இருக்கக்கூடிய rahulkaswan அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ ஒரு பாஜக எம்பியா இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எல்லாத்தையுமே ராஜினாமா பண்ணிட்டு இப்போ காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயோட தலைமையில இப்போ வந்து காங்கிரஸ்ல வந்து சேர்ந்துட்டாரு. இந்த rahulkaswan அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாஜக எம்பி இவர் வந்து அந்த ராஜஸ்தான்ல ரொம்பவே செல்வாக்குள்ள ஒரு நபர். அவர் அங்க ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஷுருன்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி, இந்த தொகுதியில மட்டுமே தொடர்ந்து பத்து வருஷமா எம்பியா இருக்கக்கூடிய ஒரு நபர். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்ல ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்ச ஒரு நபர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல மூணு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்ச ஒரு நபர். அந்த அளவுக்கு அந்த தொகுதியில ஒரு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் அவரு. ஜாட் சமூகத்தை சேர்ந்த ஓட்டு அவருக்கு பெரிய அளவுல அவருக்கு இருக்கு. அவங்க குடும்பமே ஜாட் சமூக பின்னணியில வந்தவங்கிறதால அப்ப அப்பேற்பட்ட ஒரு நபர், தொடர்ந்து பத்து வருஷமா பொறுப்புல இருந்த ஒரு நபர், அவர் இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்டாரு. இதே மாதிரி ஹரியானாவுல இதே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஹரியானாவுல இப்போ பாஜக எம்பியா இருக்கக்கூடிய brijendrasingh அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக எம்பி அவர் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்ப காங்கிரஸ்ல வந்து சேர்ந்துட்டாரு. அவர் ராஜினாமா பண்ணது மட்டும் இல்லாம அவருடைய தந்தை பிரேந்தர் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக ஒரு முக்கியமான தலைவரா இருக்கிறாரு. அவருமே கூடிய சீக்கிரம் ராஜினாமா பண்ணிட்டு அங்க இப்ப காங்கிரஸ் ஒரு மாநாடு நடக்க போது அந்த மாநாடு கூட்டத்தை வந்து சேர போறதா அந்த தகவல்களுமே வருது. அப்ப பாஜகவுல முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய எம்பிகள் அவங்க ராஜினாமா பண்ணிட்டு வராங்க. இதுல ஒரு கூடுதல் தகவல் என்ன தெரியுமா? இப்ப இந்த rahulkaswan இருக்கட்டும், இந்த பிரிஜேந்திர குமாரா இருக்கட்டும், இவங்க ராஜினாமா பண்ணதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு கேட்கும்போது, பாஜகவுடைய ஆட்சியில அமைதியின்மையா இருக்குது, மதங்களுக்கு மத்தியில ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு அமைதி இல்லாத ஒரு சூழல் இருக்குது, ஒரு விவசாயிகளுக்கான எந்த ஒரு நியாயமான ஒரு உரிமை கிடைக்கிறது இல்ல, மல்யுத்த வீராங்கனைகள் போராடுறாங்க, அவங்களுக்கான உரிமைகள் கிடைக்கிறது இல்ல. அப்ப இப்படி இருக்கும்போது நாங்க எப்படி இந்த கட்சியில தொடர்ந்து பயணிக்கிறது? அதுல குறிப்பா அந்த brijendrasingh Haryana பாஜக எம்பி, அவரு குறிப்பா ஒரு வார்த்தை என்ன பயன்படுத்துறாருன்னா, நான் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வேலை செஞ்சுட்டு இருந்தவன், என்னோட வேலையை விட்டுட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக இந்த கட்சியில வந்து சேர்ந்தேன், ஆனா இவங்க ஒரு அமைதி இல்லாத சூழல் தான் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவர் இப்ப ஏற்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு தான் காங்கிரஸ்ல இப்ப வந்து சேர்ந்திருக்கிறாரு. அப்ப இவங்களும் மாதிரி முக்கியமான நபர்கள் பாஜக விட்டு ராஜினாமா பண்ண வந்ததும் பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்திருக்கு. இப்படி எல்லா பக்கமும் பாஜக அடி உழுவுறதால வரக்கூடிய தேர்தலில் இவங்களுக்கு தோல்வி உறுதி அப்படின்றத எழுதி கொடுத்தாச்சு. இவங்க தான் சும்மா போற இடங்கள்லாம் நானூறு இடங்கள் ஜெயிப்போம், சார்சோ சார்சோன்னு இருக்கிறாங்க. ஆனா இவங்க டெபாசிட் வாங்குறதே பெரிய விஷயம் அப்படின்னு ஒரு நிலைமை ஆனதுக்கு அப்புறம் இப்ப வேற வழி இல்ல. பாஜகவின் கடைசி ஆயுதம் அப்படிங்கிறது முஸ்லிம்களுக்கு எதிரான அரசியல் செய்யறது. அதை இப்ப கையில எடுத்துட்டு caa சட்டத்தை உடனே நான் நடைமுறை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி இப்ப அறிவிக்கிறாங்க. இப்ப இப்படி அறிவிச்சாரு என்ன ஆகும்? முஸ்லிம்கள் போய் இந்த சட்டத்துக்கு எதிராக ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணுவாங்க, நாடு முழுக்க போராட்டம் நடக்கும். அப்ப அந்த போராட்டத்துக்கு எதிராக இவங்களுடைய சங்கி கும்பல் அங்க போய் பிரச்சனை பண்ணோம். இதை வச்சு பாத்தீங்களா முஸ்லிம்கள் பாத்தீங்களா அங்க போராட்டம் பண்றாங்க, நம்ம பாத்தீங்களா அந்த india இந்தியாவில எந்த ஒரு சட்டம் கொண்டு வந்தாலும் இவங்க ஏத்துக்க மாட்டாங்க, இப்படி இப்படி சொல்லி திரும்பவும் முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு மட்டுமே பேசி அது மூலியமா வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குருட்டு கனவு கண்டுட்டு இருக்காங்க. இந்த caa nrc பொறுத்த வரைக்கும் இது வந்து ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு கனவு திட்டம்னே சொல்லலாம். அதாவது இந்திய முஸ்லிம்களை எப்படியாவது அவங்களுக்கு இந்த நாட்டுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு ஆக்குறதுக்காக தான் இந்த ஒரு சட்டத்தை இவங்க நடைமுறைப்படுத்த துடிச்சிட்டு இருக்குது. அவங்களுடைய கனவு திட்டத்துல ஒண்ணு. அதனாலதான் பாஜகவை பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் எல்லாமே முஸ்லிம்கள் அடையாளம் சார்ந்து எது இருக்கோ அதை எல்லாமே நீக்கிக்கிட்டு இருந்தாங்க. கர்நாடகா பாடத்திட்டத்துல இருந்து திப்பு சுல்தான் சம்பந்தமான பாடங்கள், அங்க திப்பு எக்ஸ்பிரஸ் சொல்லி ரயில் இருந்துச்சு, அந்த ரயிலோட பேரை உபாத்தியாயி அப்படின்னு சொல்லி அந்த ரயிலோட பேரை மாத்தினாங்க. முகல் கார்டனோட பேரை மாத்துறது, உத்தரப்பிரதேச அலகாபாத் என்ற ஊர் அந்த ஊரோட பேர் மாத்துறது, பல ஊர்களுடைய பெயர்கள் சொல்லி எங்கெங்கெல்லாம் இஸ்லாமிய ஒரு இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய இடங்கள், பழைய புராதன அடையாளங்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமியரோட வழிபாட்டு தலங்கள் சொல்லி எதெல்லாம் இருக்குதோ அதை எல்லாமே அழிச்சிட்டு இவங்களுக்கும் இந்த மண்ணுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்க பாக்குறாங்க. அதை உருவாக்கி முடிச்சுட்டு caa ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு இவங்களுக்கு இந்த நாட்டுக்குமே எந்த சம்பந்தமும் இல்ல, இவங்கள சொந்த நாட்டிலே ஒரு அகதிகள் ஆக்கிரணும் அப்படின்னு தான் இந்த திட்டம் கொண்டு வரதான் இவங்களோட பிளான். வரலாற்று ஆசிரியர், இந்தியாவுடைய மிகச்சிறந்த வரலாற்று ஆசிரியர் யஷ்வந்த் குன்ஹா அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்திய சுதந்திர போராட்டத்துடைய வரலாறு அப்படின்னு எடுத்தோம்னா இந்த முஸ்லிம் சமுதாயம் இந்த நாட்டுக்காக எந்த அளவுக்கு உயிர் தியாகம் பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரம் இருக்குல்ல, அந்த மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை விட அதிக அளவு அவங்க உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க இந்த நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் யஷ்வந்த் குங்கா பதிவு செய்வாரு. ஜவஹர்லால் நேரு அவரு ஜெயில இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவருடைய மகள் இந்திரா காந்திக்கு அவர் எழுதின கடிதத்துல இப்பவும் அந்த குறிப்பு இருக்குது. அதுல அவர் சொல்றது, டெல்லியில இருந்து லக்னோ வரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, அந்த தேசிய நெடுஞ்சாலைகள் எல்லாமே ஆங்கிலேயர் எதற்காக பயன்படுத்துறாங்கன்னா இஸ்லாமிய உலமாக்களை, இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களை தூக்குல போடக்கூடிய கழுமரங்களாக மட்டும்தான் பயன்படுத்தினாங்கன்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு எழுதின குறிப்பு இப்பவும் இருக்குது. அப்ப இப்படி எல்லாம் இந்த நாட்டுக்காக இந்த மக்கள், இந்த இஸ்லாமிய மக்கள் தியாகம் செஞ்சிருக்கும் போது இந்த மக்களை எப்படியாவது இந்த நாட்டை விட்டு வெளியேற்றிடணும், சொந்த நாட்டுல அகதிகள் ஆக்கிரணும் தான் இவங்க caa சொல்லக்கூடிய ஒரு சட்டம் கொண்டு வருது. இப்ப caa ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்களுடைய அடையாளங்களை போய் காட்டணும். நான் இந்த நாட்டோட குடிமகன் தான், நான் எந்த நாட்டுல இருந்தும் வந்து வந்தேரி கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்களோட ப்ரூஃபை காட்டணும். ப்ரூஃப் காட்டினா என்ன ப்ரூஃப்? இப்ப என்னோட பர்த் சர்டிபிகேட் என்ன ஆதார் காட்டினா பத்துமா அப்படின்னா அது அவங்களுக்கு போதாது. நான் என்னோட தாத்தாவோட ப்ரூஃபை காட்டணும், எங்க அப்பாவோட ப்ரூஃப், எங்க தாத்தாவோட ப்ரூஃப், அவங்க இந்தியர்கள் அப்படின்னா தான் நான் இந்தியர்னு ஆயிருவேனா. இப்போ இன்னைக்கு இந்தியாவோட நிலைமையில இன்னைக்கு குறிப்பா நீங்க வட மாநிலம் எடுத்தவங்களேன், பல பேருக்கு ஆதார் கார்டு ஓட்டு ஐடி கூட வச்சிருக்க மாட்டான். அவன் எங்க போய் அவன் தாத்தாவோட ப்ரூஃபை போய் எடுத்துட்டு வருவான்? அப்ப அவனோட அந்த ப்ரூஃபை எடுத்துட்டு வர முடியல அப்படின்னா அவன் அவங்களோட பார்வையை பொறுத்த வரைக்கும் நீ இந்தியன் இல்ல, நீ ஒரு அகதி அப்படின்னு ஓரம் தூக்கி வச்சிருவாங்க. இப்ப இது வந்து முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே இந்த பாதிப்புல வந்து சேருவாங்க. இங்கதான் பாஜக அவங்களோட வேலையை காட்டுறாங்க. இங்கதான் என்ஆர்சின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு இதுல மற்ற மதத்தவங்கள்லாம் இந்த பிரச்சனை கிடையாது, மற்ற மதத்தவங்கள நாங்க இந்தியர்களா அங்கீகரிச்சுக்கிறோம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்ல. இஸ்லாமியர்களா இருக்கக்கூடியவங்களை மட்டும்தான் என்ஆர்சியின் அடிப்படையில யார் கையில அந்த ஆவணங்கள் இல்லையோ அவங்க அகதிகள், அவங்க வேற நாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களை மட்டும் பிரிச்சு வைக்கிறதுக்காக தான் இந்த caa என்ஆர்சின்னு ஒரு சட்டத்தை, ஒரு அநியாய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுதான் அவங்களோட ஒரே நோக்கம். இப்ப இந்த சட்டம் இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் மாசத்துல இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது பெரிய அளவுல போராட்டம் பண்ணாங்க. மக்கள் இறங்கி வீதி முழுக்க, இந்தியா முழுக்க வீதியில இறங்கி ஒவ்வொரு பகுதியிலுமே ஷாஹின் பாக்குன்னு அமைச்சு மக்கள் அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணாங்க.
அந்த போராட்டத்தால பல முஸ்லிம்கள் அவங்களோட பொருளாதாரத்தை இழந்தாங்க. ஏன்னா கடைக்கு போக முடியாது, ஏன்னா வாழ்க்கை வாழ்வாதாரத்தை அழிக்க காத்துட்டு இருக்கிறான். அப்ப இந்த டைம்ல நம்ம போராட்டத்தை பண்ணி நம்ம உரிமை மீட்டெடுக்கணும்னு சொல்லி எல்லாம் குடும்பத்தோட போய் இப்ப எல்லாரும் போய் ரோட்ல போய் உட்காந்து போராடி அதுல பல பேர் அவங்களோட பொருளாதாரத்தை இழந்தவங்க இன்னைக்கு எவ்வளவு பேர் அதுல இருந்து மீண்டு வர முடியாம இருக்கிறாங்க. இப்ப திரும்பவும் என்ன பண்ணிட்டாங்க, தேர்தல் வருது அப்படிங்கிறதுக்காக அந்த caa nrc இப்ப திரும்பவும் நடைமுறைக்கு கொண்டு வரதுக்காக இன்று முதல் caa சட்டம் அமலுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இதுல இன்னொரு ஒரு கொடுமை, அதை இந்த caa சட்டத்தை எதிர்த்து அன்னைக்கு ஜனநாயக ரீதியா தான் போராடினாங்க. india முழுக்க எந்த ஒரு இடத்துலயுமே முஸ்லிம்கள் எந்த ஒரு இடத்துலயுமே வரம்பு மீறல. ஆனா டெல்லி மாதிரியான பல இடங்கள்ல சங்கிகள் வந்து அங்க பிரச்சனை பண்ணாங்க, துப்பாக்கியோட வந்து பிரச்சனை பண்ணாங்க. இன்னைக்கு பாஜக எம்பியா இருக்கக்கூடிய anurakthakur அவர் அந்த கூட்டத்துல வந்துகிட்டு அந்த இடத்துல எதிராக முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு கூட்டத்துல போய் பேசிட்டு இவங்க எல்லாம் நாட்டுக்கு எதிராக போராடுறாங்க, கோலி மாரோ சாலோன்கோ அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் சுட்டு தள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த மேடையில பேசினாரு. அப்படி பேசின நபர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் இல்ல. அவர் இன்னைக்கு பாஜகவுடைய அமைச்சரா இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த இடத்துல ஜனநாயக ரீதியா போராடின பல மக்கள் அன்னைக்கு ஜெயில போடப்பட்டவங்க இன்னைக்கு வரைக்கும் ஜெயில இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னும் அவங்களால உள்ள இருந்து வெளியில வர முடியல. அப்படியெல்லாம் கொடுமையில இருக்கக்கூடிய நேரத்துல இப்ப திரும்பவும் அதே சட்டத்தை கொண்டு வந்து இவங்களுடைய அரசியல் ஆதாரம் தேடுறதுக்காக முழு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல நம்ம சொல்றது என்ன தெரியுமா, இதை விட பெரிய பெரிய சர்வாதிகாரத்தை எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அதனால இவங்களால இந்த caa கொண்டு வந்தாலும் சரி, nrc கொண்டு வந்தாலும் சரி, இவங்களால எதுவுமே செய்ய முடியாது. இதுல என்ன ஒரு வைத்தறிச்சல்னா, அந்த ramadan முதல் நோன்பு ஆரம்பிக்கும் போது கூட இவங்க நிம்மதியா இருக்க கூடாது, இந்த நோம்போட நீ ரோட்ல வந்து கத்து அப்படின்றதுக்காக இப்பேற்பட்ட ஒரு அராஜகம் செய்யறாங்க தெரியுமா. இப்பேற்பட்ட கண்டிப்பா அந்த நோன்பு நேரத்துல இப்படி ஒரு காரியம் செய்யறது கண்டிப்பா நம்ம சொல்லலாம். இந்த நோன்பு வச்சு ஒவ்வொருத்தருமே கண்டிப்பா துவா செய்யுங்க. இப்பேற்பட்ட சர்வாதிகாரங்கள் நாட்டோட ஜனநாயகத்தை இப்படி நாசப்படுத்திருக்கிற நேரத்துல இவங்க ரொம்ப கேவலம் அடைஞ்சு தோத்து போறதை நம்ம எல்லாருமே கண்ணெதிர பார்ப்போம். இந்த ரொம்ப சாதாரண தோல்விலாம் இல்ல, ஒரு அவமானமான ஒரு தோல்வியை அடையிறத நம்ம எல்லாருமே கண்டிப்பா கண்ணெதிர பார்ப்போம். ஆஹ் எல்லாத்துக்கும் மேல இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டோட விடுதலைக்காக பெரிய அளவுல உயிர் தியாகம் செஞ்ச ஒரு சமூகம், அந்த சமூகத்தை இந்த நாட்டை விட்டு விரட்டிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்க கனவுல கூட நடக்காது. நிறைய சங்கிகள் சொல்லுவாங்க, நீங்க எதுக்கு இந்த நாட்டுல இருக்கீங்க, உங்களுக்கு பிடிக்கலாம் நீங்க பாகிஸ்தான் போங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்க இந்த இடத்துல திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், கபரிஸ்தானுக்கு போனாலும் போவோமே தவிர பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம். வெள்ளைக்காரன் வெள்ளையனை எதிர்த்தே போராடியாச்சு, இந்த தேர்தல் பத்திரம் கொள்ளையர்களை எதிர்த்து போராடுறது ஒன்னும் பெரிய விஷயமே கிடையாது.
பேட்டை பராக்.